வர வர நாடு ரொம்ப கீழிறங்கி போய்விட்டது. போக போக படிப்பு பெருகுகின்ற போது நாட்டினுடைய தரம் பெருக வேண்டும். படிப்பு உயர் மட்டத்திற்கு போகின்ற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையும் அரசியலில் பேசப்படுகின்ற பேச்சுக்களும் வைக்கப்படுகின்ற வாதங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் பிஎம் ஸ்ரீ என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடங்கள். அதிலே இந்தி இருக்கும். அதுபோல் பிஎம் ஸ்ரீ திட்டத்திலும் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன நானூறு ஐநூறு கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார். நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த ஐநூறு கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய் வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. நீ சொல்லு, அந்த பணமும் எங்களுக்கு தந்தால் நல்லது, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு போ. இல்லாவிட்டால் இதெல்லாம் ஐநூறு கோடி எண்ணூறு கோடி என்ன பெரிய தொகையா? நாங்கள் கடனே எட்டு லட்சம் கோடி வைத்திருக்கிறோம், இதில் என்ன ஐநூறு கோடியும் முந்நூறு கோடியும் வந்து என்ன ஆக போகிறது? ஆனால் இதனாலே தான் வாத்தியார்களுக்கு, ஏனென்றால் வாத்தியார்களுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சம்பளம் போடாமல் வைத்திருந்தார்கள். இன்னமும் நம்முடைய நாட்டில் கல்லூரிகளில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களில் ஏழாயிரம் பேர் பதினையாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்திலே தான் இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகளாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நிரந்தரமாக்க முடியவில்லை. நிரந்தரமாக்கினால் ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவனை பதினையாயிரம் இருபதினாயிரத்திலே வைத்து தேய்ப்பது என்று நீ முடிவெடுத்தால் இது என்ன அரசாங்கம் நடத்துகிற லட்சணமா என்று கேட்கின்றேன் நான். எத்தனை பேர் தற்காலிகமாக கொஞ்ச காலத்துக்கு வைத்திரு, தற்காலிகமாக முப்பது ஆண்டுகளாக அந்த ஆசிரியர்களை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவன் திருமணமான போது ஒரு ஒரு அம்மா என்னிடம் சொன்னார்கள், இவர் வாத்தியாராக இருக்கிறார், பெர்மனண்ட் ஆகி விடுவார், ஒரு லட்சம் ரூபாய் ஒன்னே லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவார் என்று நம்பி நான் வாழ்க்கைப்பட்டு விட்டேன். கடைசியில் இவர் இருபதினாயிரம் ரூபாய் தான் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது இது உங்களுடைய கணவருடைய மோசடி அல்ல, அரசாங்கத்தினுடைய மோசடி என்று சொன்னேன்.
அவ்வளவு பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் ஒரு ஐநூறு எண்ணூறு கோடி ரூபாய் தராத காரணத்தினாலே ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று இவர் சொன்னது எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு ஊரில் ஒரு செட்டியார் இருந்தார், ரொம்ப வசதியானவர், ரொம்ப வசதியானவர். ஒரு திருடன் ரொம்ப நாளாக அவரை கவனித்து கொண்டே இருந்தான். இவர் வீட்டிலே அடித்து விட்டால் பிறகு வாழ்க்கைக்கு நாம் செட்டில் ஆகி விடலாம் என்று முடிவு செய்து, அந்த காலத்தில் கண்ணக்கோல் வைத்து திருடுகிற பழக்கம் உண்டு. ஆகவே ஒரு அமாவாசையை தேர்ந்தெடுத்தான். கும்மிருட்டாக இருக்கும் அன்றைக்கு போய் கண்ணக்கோல் வைப்போம் என்று அவன் முடிவெடுத்தான். சரி என்று சொல்லி, நல்ல மழை பெய்திருந்தது, அமாவாசை இருட்டு. செட்டியார் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்தார். இவன் போய் சுவரிலே கண்ணக்கோல் வைத்தான். வைத்து சுவரை தோண்டி கொண்டே வந்தான். ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு அது வந்த பிறகு நிறுத்தி, ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு வந்த பிறகு இவன் உள்ளே தலையை விட்டான். மழை வேறு பெய்திருந்தது, சுவர் வேறு பொது பொது இருந்தது. அந்த சுவர் அப்படியே உடைந்து அவன் மீது விழுந்து அவன் செத்து போய்விட்டான். காலையிலே செட்டியார் எழுந்து பார்த்தபோது இவன் பிணமாக கிடக்கிறான். இதற்குள் அவனுடைய மனைவி ரொம்ப கெட்டிக்காரி. செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்திருக்கணுமே, இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அவள் அங்கிருந்து தேடி வந்தாள். கணவன் பிணமாக கிடப்பதை பார்த்தாள். உடனே நேர அரசனிடம் போனாள். கணவரே, அரசரே, என்னுடைய கணவனை இந்த செட்டியார் கொன்று விட்டார் என்று சொல்லி அவள் ஒரு புகார் அளித்தாள். உடனே மன்னன் என்ன ஏதென்றே கேட்கவில்லை. நம்ம பிஎம் ஸ்ரீ திட்டத்தை பற்றி முதல்வர் பேசிய பேச்சு போல உடனே நேர காவலனை அனுப்பி செட்டியாரை பிடித்து கொண்டு வா என்று சொன்னான். வந்தவுடன் மன்னன் கேட்டான், செட்டியார் உன் வீட்டில் தானே செத்தார்? ஆமாம். உன்னுடைய சுவர் இடிந்து விழுந்துதானே செத்தார்? ஆமாம். அப்படியானால் அந்த சாவுக்கு காரணம் நீதானே என்று கேட்டார். செட்டியார் நினைத்தார், அவன் திருடன் கண்ணக்கோல் வைத்து சுவர் உடைந்து செத்திருக்கிறான், ஆனால் மன்னன் கேட்கிறான் உன்னுடைய வீட்டில் செத்தான், நீதான் பொறுப்பு என்று. சரி, இவனிடம் நாம் அது மாதிரி பேசினால் சரியாக வராது என்று சொல்லி உடனே ஆமாம் செத்து போய்விட்டார். ஆனால் அரசே, அதற்கு நான் பொறுப்பில்லை. இந்த கொத்தனார் ரொம்ப சொத சொதவென்று சுவரை கட்டி விட்டார், ஆகவே அந்த திருடன் செத்து விட்டான். நான் கொடுத்த பணத்திற்கு ஒழுங்காக கட்டியிருந்தால் செட்டியார் செத்திருக்க மாட்டார், கொத்தனாரை கேளுங்கள் என்று சொன்னான். கரெக்ட், கொத்தனாரை கூட்டி கொண்டு வா என்றான். கொத்தனார் வந்தார். ஆஹா, ரொம்ப முட்டாளாக இருக்கிறான், செட்டியார் போன வழியிலே போக வேண்டியதான் என்று அவன் சொன்னான், அரசே நான் தான் கட்டினேன், அது சொத சொத என்று இருந்தது, எனக்கு தெரியாது. இந்த சித்தாள் தண்ணீரை அதிகமாக ஊற்றி கலந்து விட்டாள், ஆகவே இது சித்தாள் பொறுப்பே தவிர என் பொறுப்பில்லை என்றான். மன்னர் கரெக்ட், சித்தாளை கூட்டி கொண்டு வா என்றான். சித்தாள் வந்தாள். வந்து சொன்னாள், எப்பவும் ஒரு சின்ன பானையில் தண்ணீர் வைத்து வாய் சின்னமாக இருக்கும், அதிலே நாங்கள் தண்ணீர் ஊற்றி அதை கலப்போம். இந்த தடவை மண்பாண்டம் செய்து தந்தவன் வாயை பெரிதாக வைத்து விட்டான், அதனால தண்ணீர் பொதுக்கென்று விழுந்து விட்டது, அதனாலே நான் பொறுப்பில்லை என்றான். சரிதான் சரிதான், அந்த மண்பாண்டம் செய்பவரை கூட்டிக் கொண்டு வா என்றான் மன்னன். அவர் வந்தார். அவர் வந்தவுடன் இவன் கேட்டான், ஐயா நான் எப்பவும் அளவாகத்தான் வாயை வைப்பேன், இந்த அம்மா சொல்வது சரிதான், ஆனால் நான் அந்த சமயம் அதை வாயை வணைந்து கொண்டிருந்த போது இந்த ஊர் நாட்டியக்காரி அந்த வழியாக போனாள். நான் நிமிர்ந்து பார்த்தேன், வாய் அகண்டு விட்டது. இவள் சல் சல் என்று போயிருக்காவிட்டால் வாய் அகன்றிருக்காது, அவளை கேளுங்கிறான். சரி என்று நாட்டியக்காரியை கூட்டிக் கொண்டு வர சொன்னான். நாட்டியக்காரி சொன்னார், அரசே நீங்கள் ஆள் அனுப்பியிருந்தீர்கள், வந்து என்னோடும் இருந்து விட்டு அந்த சாரோடும் இருந்து விட்டு போ என்று நீங்கள் ஆள் அனுப்பியிருந்தீர்கள். ஆ, அந்த சாரை பற்றி பேசாதே, போஸ்ட் அடிப்பான், சாரை பற்றி பேசாத. நான் போகின்ற வழியில் குயவனுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் கேஸ் டிஸ்மிஸ் போங்கடா என்று சொல்லிவிட்டார். இப்படி ஒரு பதிலை நம்முடைய அரசாங்கம் சொல்லுகிறது. ஐநூறு கோடி ரூபாய் அவர்கள் தராத காரணத்தினால் பதினெட்டாயிரம் ஆசிரியர்கள் இருக்கிற பள்ளிக்கூடத்திற்கு சம்பளம் போடவில்லை என்று சொன்னால், அந்த முட்டாள்தனமான மன்னனுக்கும் இந்த அரசுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா என்று கேட்கிறேன்.
முதலமைச்சர் காலங்காத்தால ஒரு புது பிளேட்ல புது இட்லியை புது வடையை வச்சு மக்களுக்கு காலங்காத்தால நான் வந்து என்னது சிற்று சிற்று சிற்றுண்டி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றார். அண்ணே, கோயில் காசுல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா குழந்தைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அது ஒரு புது பிளேட்டு, அது ஒரு புது டம்ளரு, புது வடையை கொண்டு போய் நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ஏன் அப்படியே போஸ்ட் கொடுக்குறீங்க? ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கோவிலிருந்து வரக்கூடிய வருமானம் அனைத்தையும் சாதாரணமாக சமாளிக்கும், சாதாரணம். அதனால் நாம் சொல்வது, இந்த ஹெச்ஆர்என்சி துறையை விலக்கி வச்சீங்கன்னாவே தமிழகத்தில் பாதி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த கேள்வி, எப்படி அந்த கோயிலை நடத்துறது? அதான் பிஜேபிக்காரன் நீ டிஎன்ஹெச்ஆர்என்சி வேண்டாங்கிற, எனக்கு சொல்யூஷன் கொடு, இது வேண்டாம்னா எப்படி பண்ணலான்னு சொல்லு, அதையும் கொடுக்குறோம். சேகர் பாபு அவர்கள் விவாதத்திற்கு தயாராக இருந்தால் நாங்கள் ஒரு கான்செப்ட் பேப்பர் எழுதி எப்படி தமிழகத்தை கோவில்களை மாற்றி அமைக்க முடியும், ஹெச்ஆர்என்சி கையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும் என்று நாங்கள் ஒரு கான்செப்ட் பேப்பர் எழுதி மாநில அரசுக்கு அனுப்புகிறோம். அதை நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்க, அதில் தவறு இருந்தால் ஒரு பாயிண்ட் இருந்தால் சொல்லுங்க.
இதே நேரத்தில் நம்ம நிறைய பேர் இங்க பாராட்டு, குறிப்பா நம்முடைய டெம்பிள் ஒர்க்ஷிப்பர் சொசைட்டி அண்ணன் ரமேஷ் அவங்கெல்லாம் இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் போராட்டம், வாழ்க்கையை அதற்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த குழு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு ஆர்டிஐ போட்டு ஒன்றொன்றாக போட்டு கண்டுபிடித்து கண்டுபிடித்து சாமானிய மனிதர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதற்கு விமோசனம் என்பது கோவில்களிலிருந்து அரசு வெளியே வருவது மட்டும்தான் இதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமோசனம். இதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அது ஆண்டவனே அவங்க கட்டி போட்டு கையை கட்டி போட்டு உள்ளே வைத்திருப்பதற்கு சமமாக இருக்குது. இன்னைக்கு நான் சேகர் பாபு அண்ணனுக்கு ஒரு கேள்வி இங்கே வைக்கிறேன். நாளைக்கு மீடியா நண்பர்கள் உங்கள்கிட்ட கேட்பாங்க, பிஜேபிக்காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, உங்க பதில் என்ன சார்னு. அவர் சொல்லுவார், இல்லை நாங்கள் முறுக்கெல்லாம் சாப்பிடலப்பா, அதை சும்மா சொல்கிறாருன்னு கையில் எல்லாம் இருக்குது, முறுக்கு சாப்பிட்டது, மிக்சர் சாப்பிட்டது, டாய்லெட் சீட்டெல்லாம். ஒருவேளை நீங்கள் மறுத்தீங்கன்னா கூட நான் இன்னைக்கு கேட்கறது, இந்த ஹெச்ஆர்என்சி வருமானத்திலிருந்து இன்னைக்கு உடையலூர் போனீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் ராஜராஜ சோழனுடைய சமாதி கேட்பாரின்றி அனாதையாக அங்கே கிடைக்கிறது. கேட்பாரின்றி அனாதையா இருக்கு உடையலூர். போனீங்கன்னா தெரியும், ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சிவபெருமானுடைய லிங்கம் இருக்கிறது. அதற்கு இப்பதான் யாரோ ரெண்டு புள்ளியாளர்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு கூரை மாதிரி போட்டிருக்காங்க, மழை வந்தால் தண்ணி படக்கூடாதுன்னு. ராஜராஜ சோழனுடைய சமாதி அங்க இருக்கு. அந்த சமாதி போய் கட்டலாமே. நீங்க மிக்சர் சாப்பிட்றது முறுக்கு சாப்பிட்ற காசுல இந்த ராஜராஜ சோழனுக்கு ஒரு சமாதி கட்டலாம். இன்னைக்கு நீங்க ஊரெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டுறீங்க, தஞ்சை பெரிய கோவில பாரியா, பூகம்பம் வந்தா கூட ஒன்றாகாது, அதான் எங்க தமிழகம் தமிழ்நாடெல்லாம் கதை விடுறீங்களே. இந்த வருமானத்தில் இதெல்லாம் புனரமைக்கலாமே. உங்களால் முடியாது, ஏன்னா அதற்கு மனசு கிடையாது. அதில் கமிஷன் எவன் கொடுப்பான்னு தான் கேட்பீங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக நாம் சொல்லி இருக்கின்றோம்.
பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, ஐடி பாலிடெக்னிக் கல்லூரி, பிஎட் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததன் விளைவு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை அண்ணா திமுக ஆட்சியில உயர்ந்தது. எங்க பார்த்தாலும் டிகிரி படிச்சிருக்காங்க பையன், பட்டப்படி படிச்சிருக்கிறாங்க. சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட இன்றைக்கு பட்டப்படி படிச்சு இன்றைக்கு உயர்நிலைக்கு வர ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்க ஆட்சியில என்ன கேட்டிருக்கிறீங்க? பார்த்தாங்க, கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஆனா நான் சொல்லக்கூடாது, எல்லாம் நீங்களே புரிஞ்சுங்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும். ஏங்க, கோயில் கட்டுவதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவாங்க, அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்ட வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல, அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி தான் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டும் என்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில்?
சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலையத்துறையில் இருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செ- செலவு பண்றாங்க. கல்விக்கு வேண்டாம் சொல்லல, கல்வி என்பது முக்கியம். ஒரு மனிதனுக்கு என்ன எப்படி முக்கியமோ அது போல ஒரு நாட்டிற்கு கல்வி முக்கியம். ஆனா அந்த கல்வி அரசாங்கத்திலிருந்தே கொடுக்கலாம். ஏன் அரசாங்கத்துல பணம் இல்லையா? பத்து கல்லூரிக்கு தேவையான பணம் இல்லையா?